தமிழ் பேரின மக்களால் சிலம்பு செல்வர் என்று பெருமையோடு அழைக்க பெற்ற எங்கள் ஐயா மாப்பூசி அவர்களுடைய நினைவை போற்றுகிற நாள் என்று இடம் கொடுத்தோம் நாட்டின் உரிமை உரிமை இங்கு எவருக்கும் உண்டு உரிமை தமிழர் எமக்கே உண்டு என்ற தத்துவ புழக்கத்தை உண்மை தமிழர் என்று சொல்லி நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம் பலத்தை இழந்தால் இனத்தை இழப்போம் என்கிற எங்களின் ஈழத்து பாவேந்தன் புதுவை ரத்துனதுரை அவர்கள் முன்வைத்த புரட்சி பாவுக்கேற்ப தாய் நிலத்தை இழந்துவிடக்கூடாது என்று எமது முன்னவர்கள் எல்லை மீட்கும் போரிலே அளப்பெரிய ஈகத்தை செய்தார்கள் அதிலே குமரியை மீட்கிற போரிலே தாத்தா மார்சல் மார்சல் நேசமணி உள்ளிட்ட புரட்சியாளர்கள் இங்கே வடகளிலே திருத்தணியை மீட்கிற போரிலே போற்றுவதற்கு வணக்கத்திற்கும் உரிய பெருந்தகை ஐயா மாபோசி அவர்கள் பல்வேறு அர்ப்பணிப்பு மிகுந்த போராட்டத்தின் மூலமாக தமிழனுடைய தாய் நிலப்பரப்பை மீட்டு கொண்டு வந்தார்கள் அந்த எல்லை மீட்பு போராளி நம்முடைய ஐயா மா போசி அவர்கள் நாம் தேவிகுளம் பீர்மேடு உள்ளிட்ட தாலுகாக்களை கொண்ட இடுக்கி மாவட்டத்தை இழந்ததால் இன்று முல்லைப்பேரியாற்றில் நீர் உரிமையை பெற பெற முடியாமல் தவிக்கிறோம் கோலார் தங்கவயல் தமிழனுடைய நிலப்பரப்பு எல்லைப் பிரிப்பில் அதை இழந்ததால் பெரும் நிலப்பரப்பை தமிழர் தாயகம் இழந்து நிற்கிறது அப்படி இழந்ததை மீட்போம் இருப்பதை காப்போம் என்ற நோக்கிலே திருத்தணியை போராடி மீட்டு தமிழகத்தோடு இணைத்த எல்லை மீட்பு போராளி நம்முடைய தாத்தா மாப்போசி அவர்களுக்கு நாம் தமிழர் பிள்ளைகள் பெருமிதத்தோடு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்துகிறோம் மதுவலுக்கு வேணும்னு சொல்லி நிதி சிக்கமான சீ திருமணம் நிறைவேற்றாங்க அப்படி நிறைவேற்றக்கூடிய மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பயிர் கொடுக்கணும் மத்திய அரசு சாத்தியமா வாய்ப்பு இல்ல இல்ல மதுவை சுத்தமா ஒழிக்கிற மாநிலங்களுக்கு கூடுதல் நிதி பயிர் கொடுக்கணுங்கிறது சரியான கோரிக்கை தான் சரியான கோரிக்கை தான் அதை முதல்ல அந்தந்த மாநிலங்களுக்குரிய நிதி பயிர் இப்போ மத்திய அரசு அப்படிங்கிறது ஒன்னு பொறுத்த வரைக்கும் அப்படி ஒன்னும் ஒண்ணும் இல்ல ஒரு ஒண்ணும் இல்ல ஒரு கட்சி இந்தியாவுக்கு தேவையில்ல ஒன்னும் தேவையில்ல நீங்க ஒரு பொதுவான ஒரு கேள்வி அப்படி வச்சு பாருங்களேன் மத்திய அரசு என்று வருவாய் பெருக்கு மத்திய அரசு நிதி ஏதாவது இருக்கா சொல்லுங்க யாராவது சொல்லுங்க மாநிலங்களின் நிதி தான் மத்திய அரசின் நிதி இந்திய ஒன்றியத்தின் நிதி அந்த அரசு அந்தந்த மாநிலங்கள் கொடுக்கிற நிதி வருவாய் பெருக்கத்துக்கு ஏற்ப அவரவர் தேவைக்கு பிரிச்சு கொடுக்கணும் இந்தியாவினுடைய நிதி வருவாயை பெருக்குவதல ரெண்டாவது இடத்தில் இருக்கிறது தமிழ்நாடு ஆனால் நான் எல்லாத்தையும் உனக்கு கொடுத்துட்டு பேரிடர் காலங்களில் கூட இப்போ பாருங்கள் ஆசிரியர்களுக்கு நிதி கொடுக்காம சம்பளம் கொடுக்க முடியலன்னு ஒரு நிலைமை வந்துச்சு அப்படின்னா நான் நிதி இடம் புதிய கல்விக்குழு ஏற்றுக்க இதுக்கெல்லாம் கையெழுத்து போடு இந்த பிரதமர் சிரிப்ப சிரிப்பி எம் இந்த கல்வி திட்டத்துக்கு கையெழுத்து போடுல்ல நெருக்கடி கொடுக்கும் அதை ஏற்க முடியாது ஆனால் இந்தியா முழுமைக்கும் மதுவை ஒழிச்சாதான் எல்லா மாநிலத்திலையும் ஒழிச்சாதான் நாம ஒழிக்க முடியுங்கிற கோட்பாடு இப்ப குறிப்பா சட்டத்துறை அமைச்சர் ஐயா ரகுபதி சொல்றதையோ இந்தியா முழுமைக்கு ஒண்ணு சொல்றதையோ அதை ஏற்கல இப்ப நீங்க உங்களுக்கு குறிப்பா ஒன்னு சொல்றேன் இந்தியை எந்த மாநிலமும் எதிர்க்கல ஆனா நாங்க எதிர்த்தோம் ஏன்னா இந்திய நிலப்பரப்பில் வாழ்கிறதிலே மூத்த குடி நாங்க தான் இந்த துணைக்கண்ட முழுமைக்கும் பறவை வாழ்ந்த தொல்குடி சமூகம் நாங்கதான் பல்வேறு படையெடுப்புகள் இனக்கலப்புகள் பல்வேறு பேர் வந்து குடியேறினாலும் இன்னும் தூய தமிழ் ரத்தம் ஓடிக்கொண்டிருக்கிற கலப்பினம் இல்லாத ஒரு பியூர் ரேஸ் ஒரு தூய இனம் இங்கே தான் இருக்குது அவ்வளோ பிரச்சனை கடையிலேயே இந்த காலத்து பிள்ளைகள் பேண்டு சர்ட்டு டி ஷர்ட் இதெல்லாம் இந்த மாதிரி உடைய உடுத்திக்கொண்டு சென்னை கடற்கரையில் நாங்கள் தமிழண்டான்னு சொன்னதை நீங்கள் பார்க்க முடியும் அந்த அடிப்படையில் இந்தியை திணிக்கும் போது இந்தியாவில் ஒரே ஒரு மாநிலம் தான் எதிர்த்தது என்னரும் தாய்மொழியை நீ இறந்து விடுமோ என்றதெல்லாம் எதிர்த்து நின்று போரிட்டது அதே மாதிரி ஜிஎஸ்டியை யாரும் பெருசாக எதுக்கு இல்லை தமிழ்நாடு தான் எதிர்த்தது நீட் தேர்வு யாரும் எதுக்குல தமிழ்நாடு தான் எதுக்குது அது மாதிரி மதுவை முதல்ல நாம மூடணும் இப்ப குஜராத்தில் மூடி இருக்காங்க அவங்க மத்த மாநிலம்லாம் மூடனாதான் நாங்க மூடணும்னு சொல்லி திறந்தது யாரு திறந்தது யாரு தமிழ்நாடு அரசு இந்தியா மூடணும் அப்படின்னா அப்ப மாநில உரிமை ஏன் பேசுறீங்க எல்லா மாநில உரிமை பேச வேண்டியது ஒரு காவல்துறையினா சிபிஐ கேட்கறோங்கிறது சாதிவாரி கணக்கெடுப்புனா இது மத்திய அரசு எடுக்கணுங்கிறது ஆனா சாதிவாரி இடஒதுக்கீடு கொடுத்தது இதற்கு மூணு விழுக்காடு கொடுத்தது யாரு நீங்க இஸ்லாமிய பெருமக்களுக்கு மூணு அஞ்சு விழுக்காடு கொடுத்தது யாரு நீங்க சாதிவாரி இடஒதுக்கீடு சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்க முடியும் அந்த உரிமை உங்களுக்கு இல்லையா அது இல்லையா இது எப்படி எது ஒன்றையுமே மத்திய அரசுக்கு சாட்டி விட்டுறது அவர் தான் எடுக்கணும் சாதிவாரி கணக்கெடுப்பு அவர் தான் எடுக்கணும் ஆனா வாய்களையும் மாநில உரிமையை நாங்கள் காப்போம் மீட்போம் பேசுகிறது மதுக்கடையை திறந்தது யார் அதான் பேச்சு திறந்தது மாநில அரசு அது ஐயா கருணாநிதியுடைய அரசு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்ல முடியாது பேரர் அண்ணாங்கிற பெருந்தகை ஆட்சி காலத்துல இல்லையே பக்தோச்சலம் ஆட்சி காலத்தில் இல்லையே காமராஜர் ஆட்சி காலத்துல இல்லையே அப்போ கேட்டா அது சுத்தி கற்பூரம் தீரியும் கையில எதுக்கு கற்பூரத்தை வச்சுக்கிட்டு இருக்கு எப்படி இருக்க முடியும் ஏன் கற்பூரத்தை கையில இருக்க தூக்கி போட்டு போட்டுக்கி இதெல்லாம் என்ன பேச்சு புதுச்சேரியில இருக்குது மது அப்படின்னா போய் எல்லாரும் மொத்த பேர் அப்படியே போய் குடிச்சிட்டு வர போறானா விழுக்காடு எத்தனை பேர் இருக்கும் ரெண்டு விழுக்காடு ஒரு விழுக்காடு குடிப்பானா அத காரணம் காட்டுறது கள்ளச்சாராயம் வந்துரும் அத சொல்றதுக்கு இவ்வளவு பெரிய அதிகாரம் இவ்வளவு காவல்துறை கட்டமைப்பு அது தேவைப்படுதா கள்ளச்சாராயம் வந்துரும் சொல்றது ஒரு அதிகாரமா எப்படி சீமான் கோட்டு போட்டா பிஜேபி வந்துரும் சொல்றது ஒரு திராவிட கோட்பாடா ஒரு கட்சியா வர வரவிடமாட்டோம்னு சொல்றதுக்கு தான் கட்சி அதிகாரங்கள் தேவைப்படுது தலைமைகள் தேவைப்படுது வந்துடும் அவருக்கு போட்டால் வந்துடும் இவருக்கு போட்டா வந்துடும் இது என்னது இது கல் சதுக்கடையை திறந்தது யார் நீங்க இப்போ மூடுறதுக்கு என்ன பிரச்சனை அதில் அண்ணன் அந்த பிசிகா மாநாட்டில் வந்த கோரிக்கை இருக்கிறேன் மதுவை மூடிட்டால் அதில் ஏற்படுற பொருளாதார இழப்புக்கு ஏற்ப ஒரு நிதியை கூடுதலாக கொடுக்க வேண்டியது சரி அந்த கோரிக்கை சரி குஜராத் ஐம்பத்தி ஆயிரம் கோடிக்கு பால் போது நீ ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராயம் வச்சு சாச்சு ஏன் பால் பாலுக்கு வர ஏன் வரல அவனோட குஜராத்தோட அமுல் இங்க விக்குதா இல்லையா கேள்வி கேட்ட தம்பிங்க குஜராத்தோடய அமுல் இங்க விக்குதா இல்லையா உன்னோட ஆவின் வெளியில போகுத இங்க வருது உனக்கு பால் எங்க இருந்து வருது ஆந்திரா தமிழ்நாட்டில் ஒரு லிட்டர் பால் எவ்வளவு விற்கணுங்கிறது முடிவு என்ன விலைக்கு விற்கணுங்கிற முடிவை யார் எடுக்கிறா ஆந்திரா முதலாளி சும்மா வெட்டி பேச்சு வெறும் வார்த்தையா வந்து மாநில உரிமை நாங்க மாநில தன்னாட்சி இதெல்லாம் வெட்டி பேச்சு இல்ல இப்ப நீட்டு தேர்வை எந்த மாநிலமும் எதிர்க்கு இல்ல எழுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க நீங்க ஏன் எதிர்க்கிறீங்க சும்மா ஒப்புக்கு எதிர்க்கிறீங்களா இந்தியா முழுமைக்கு நீட்டை நீக்கினா தான் நாங்க நீக்கோம்னு நீங்க சொல்லி ஓட்டு கேட்கலையே நமக்கு நாமே திட்டத்துல நடைபயணத்தில் இருக்கும் போது தம்பி கேடு நமக்கு நாம திட்டத்தில் நடைமுறை இருக்கும்போது ஐயா ஸ்டாலின் பேசினது அடுத்த காந்தி ஜெயந்திக்கு இல்ல அடுத்த காந்தி ஜெயந்திக்கு மதுக்கடையில் இருக்காது மூடுவோம் டாஸ்மார்க்க மூடுவோம்னு சொன்னது இருக்கா இல்லையா பேசியிருக்காரா இல்லையா இப்போ எத்தனை காந்தி ஜெயந்தி போயிடுச்சு நேத்து கூட போயிருக்கு மூணு வருஷத்துல கலிட்டுகள் மீதான தாக்குதல் வந்து நாற்பது சதவீதம்

இப்ப விழுப்புரத்துல மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி ஒரு அம்மா ஊராட்சி மன்ற தலைவி ஏன் நாற்காலி போட மாட்டேங்கிற உட்கார விட மாட்டேங்கிற நீ ஒரு இதுல அந்த அம்மாவை கையெழுத்து போட மாட்டேங்கிற உயர்ந்த சாதி துணை தலைவர்கள் ஊராட்சி மன்ற அவர் தான் போட்டுக்கிறாரு சமூக நீதி சமத்துவ சகோதரத்துவம் எங்க தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒதுக்கப்பட்டதுனால அவ பிரசிட் ஆயிருக்கா ஊராட்சி ஊராட்சி தலைவர் ஆயிருக்கா இல்லைன்னா என்ன நாட்டின் முதல் கூட பிரசிடென்ட் ஆப் இந்தியா அவன் நீங்க ஐயா அத்வா அதானி வீட்ல அத்வானி வீட்டுல ஐயா மோடி அத்வானி உட்கார்ந்து இருக்காங்க அந்த அம்மா திரௌபதி முர்மு கை கட்டி மூலம் நின்றுட்டு இருக்கு பிரசிடன்ட் ஆப் இந்தியாவுக்கு இந்த நிலைமைன்னா சாதாரண பஞ்சாயத்து பிரசிடண்ட்டுக்கு என்ன மரியாதை இருக்கும் அப்போ

இல்ல இல்ல கொண்டாங்க அவரை கொண்டாங்க தாலிய வச்சு நடத்தினவரை கொண்டாங்க அந்த குற்றச்சாட்டை சொன்னவர் யாரு அஞ்சு கோடி கட்சி பெற சொல்லி காசு வசூலிச்சிட்டாரு அது சொல்லணுமா நான் சொல்லணுமா என் முகத்துக்காக எல்லாரும் பல கொடுக்காம பேசாம இருந்தான் அத போய் பேசிட்டுமா எனக்கு தகுதியா இருக்குமா இல்ல தரமா இருக்குமா சொல்லு இதெல்லாம் சின்ன சின்னதா இருக்கும் கட்சிக்குள்ள ஒரு வளர்ற கட்சியில சில குறைகள் இருக்கும்போது சிலர் நகத்துறதா அப்படி இருக்கிறதா அதெல்லாம் அது அது போய் அது ஒரு பிரச்சனையாக பேசிக்காது இவ்வளோ நேரம் மக்கள் பிரச்சனையை பேசுனீங்க அது சரி அது என் கட்சி பிரச்சனை அது என் பிரச்சனை அதை நான் எதிர்கொண்டுக்குருவேன் அது நாட்டுக்கும் மக்களுக்கும் பிரச்சனை இல்லை வேற அந்த மாறுதலை நான் பெருசா ஏற்கலை ரசிக்கலை ஆனால் ஒன்று உங்க எல்லாருக்கும் ஒன்று சொல்லணும் நீங்கள் ஆதி தமிழ் குடிகளுக்கு ஒடுக்கப்பட்ட தமிழ் சமூக தேவேந்திரர் இருக்குது ஆதி தமிழ் குடிகள் பறையருக்கு வந்து இவங்க அவங்க அப்பா அஞ்சு முறை இருந்திருக்கிறாரு இவர் வந்து இப்போ மூன்றரை ஆண்டுகளுக்கு மேலே ஆயிடுச்சு இதுவரை இந்த ஆதி ராவன் நலத்துறை தவிர எதுவும் கொடுக்கல கேட்டால் அவங்க அண்ணன் ஆராசாவுக்கு நாங்கள் மத்தியில் அமைச்சர் கொடுத்தோன்றாங்க இங்கே என்ன கொடுத்தீங்கிறதான் பேச்சு திரும்ப திரும்ப நான் வந்து வலியுறுத்தி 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 நாங்கள் பேசுறதுனால இப்போ ஆதி தமிழ் குடிகளின் வாக்கு தேவேந்திர மக்களின் வாக்கு என்னை நோக்கி திரும்புதுன்னொன்னே நீங்கள் தளத்தில் கொண்டு போய் அவரை உயர்கல்வித்துறைக்கு போடுவீங்க நானே கேட்டேன் நீ ஏன் கல்வியை கொடுத்தாலும் மருத்துவத்தை கொடுத்தாலோ என்ன நிர்வாகம் சரியில்லாமல் போயிருமான்னு கேட்ட பிறகு கடைசியாக ஒன்றரை ஆண்டு தேர்தல் வரை இருக்கும்போது நீங்கள் மாற்றி விடுறீங்க உளமாற நீங்கள் செய்கிறதா இருந்தால் உங்கள் அப்பா அஞ்சு முறை முதலமைச்சராக கொடுத்துருக்கணும் இல்லை நீங்கள் பதவி முத முதல் ஆட்சி அமைக்கும் போதே கொடுத்துருக்கணும் இப்போ எங்கள் ஐயா கண்ணப்பணம் எடுத்துக்கிறோங்க நல்ல நிர்வாகி எல்லாருக்கும் தெரியும் போக்குவரத்து கொடுத்தீங்க தூக்குனீங்க அப்புறம் உயர்கல்வியை கொடுத்தீங்க தூக்குனீங்க இப்ப பால் வளர்த்து கொடுத்துருக்கீங்க எந்த எதுல அவர் முழுக்க கவனம் பண்ணி இருக்கு ஒவ்வொருத்தரும் இப்படி மாத்தி மாத்தி போட்டுக்கிட்டீங்கன்னா அந்த துறை சார்ந்த நிர்வாகம் எப்படி செல்லுமையா இருக்கும் சரியா இருக்கும் எந்த நேரம் எந்த இலாக்காவை பாப்ப நாளை கூட மாத்திட்டு வேற இலாக்கா போடுவோம்னா நீங்க கொடுத்தது சரி வரவேற்கும் ஆனா முதல்ல செஞ்சிருக்கணும் வெறும் வாக்கை ஓட்டை கவனத்துல வச்சே நீங்க நகர்த்தி நகர்ந்தீங்கன்னா இது எந்த மாதிரியான சமூக நீதி எப்படிப்பட்ட சமூக பார்வைங்கிறத நீங்க தான் கவனத்தில் எடுத்துக்கணும் இத அதனால இதை சரி கொடுத்த வரைக்கும் மகிழ்ச்சின்னு பார்க்கணும் அவ்வளோதான் கொடுத்த வரைக்கும் மகிழ்ச்சின்னு பார்க்கணும் நீங்கள் இருபத்தாறு பொது தொகுதியில் தேர்தலில் பொது தொகுதியில் எத்தனை தேவேந்திர இருக்குது எத்தனை ஆதி தமிழ் குடிகள் இருக்கு கொடுக்குறீங்கன்னு நான் பார்க்குறேன் ஏன்னா நான் தொடர்ச்சியாக கொடுக்குறோம் இந்த வாட்டியும் கொடுக்க போகிறோம் பாராளுமன்றத்துலையும் கொடுத்தோம் இருபத்தாறு சட்டசபையிலையும் நான் கொடுப்பேன் நீங்கள் அப்படி கொடுக்குறீங்களா எங்கள் முடிந்திருக்கிற இந்த மருத்துவர் குலத்துக்கு பானை செய்கிற குய்யவர் வேளாளர் குலத்துக்கு இந்த துணி விழுகிற வண்ணார் சமூகத்துக்கு ஆதி தமிழ் குடி குறவர் குடிக்கு எத்தனை இடம் கொடுக்குறீங்கன்னு பார்ப்போம் சும்மா வாய்களே சமூக நீதி சமூக நீதிட்டு கூடாது சனாதனத்தை எதிர்க்கிறேன் ஜனாதனத்துக்கு சனாதனமே உங்க வீட்டில் இருக்கு இவரை எங்க போய் நாட்டில் எதிர்ப்பீங்க அப்பா இருப்பாரு கருணாநிதி அவர்களுடைய மகன்கிறத தாண்டி ஸ்டாலினுக்கு என்ன தகுதி வந்து துணை முதல்வராக இப்ப உதயநிதிக்கு ஸ்டாலின் ஐயாவுடைய மகன் கருணாநிதியுடைய பேரன் அதை தாண்டி தகுதி என்ன இருக்குது துணை முதல்வர் ஜனாத சனாதனம் வீட்டுக்குள்ள கொடிய சனாதனத்தை எதிர்க்கிறார் என்னது பிறப்பினாலேயே கருணாநிதிக்கு பேரனா பிறந்தது ஸ்டாலினுக்கு மகனா பிறந்ததுனாலேயே துணை முதல்வராக தகுதி வந்திருக்கு சனாதனம் வேற என்ன சனாதனம் எங்க இருக்கு என்ன தகுதி இருக்கு செங்கல் காட்டிட்டாருங்கிறான் செங்கல் வச்சது யாரு வச்சது யாரு காங்கிரஸ் திமுக பாமக கூட்டணி இருக்கும் போது அந்த மந்திரி சபையில் இருந்த மருத்துவத்துறை அமைச்சர் அன்பு மணி வச்சது அந்த கல் எய்ம்ஸ் மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டின பெருமகன் அவர் தான் கூட இருந்தது காங்கிரஸ் ஆண்டுகள் ஆயிடுச்சு கட்டளை இப்ப முப்பத்தி உறுப்பினர் போன முறை கொண்டு போனீங்க இந்த முறை நாற்பது என்ன பண்ணிட்டு இருந்தீங்க பேசி கட்ட சொல்லாம என்ன பண்ணிட்டு இருந்தீங்க அடிக்கல் நாட்டின பிறகு அதுக்கு பிறகு எத்தனை முறை உங்க ஆட்சி இருந்தது எத்தனை நாள் இருந்தது ஒன்பதரை ஆண்டுகள் இருந்தது காங்கிரஸ் பத்து ஆண்டுகள் ஆண்டுச்சு மன்மோகன் சிங் தலைமையில் கட்டாம என்ன பண்ணீங்க அந்த ஒத்த செங்கல் இருந்து அதையும் எடுத்துட்டு போய் திருடிட்டு போயிட்டீங்க கேட்டா ஒத்த செங்கல் புரட்சிங்கிறீங்க என்ன ஒற்றை வைக்கல் புரட்சி மாசானூர் புக்காக்க பண்ண புரட்சி செங்கல் திருன்னு திருட்டு போயிடுவ நீங்க ஒத்த செங்கலையும் திருடி போயிட்டு இதுல பெரிய ஆ ஒற்றை செங்கல் புரட்சி வெளியில சொல்லாதிய கேவலமா இருக்கு கேவலமா இருக்குது கேட்டா சனாதனத்தை எழுத்துட்டாரு அப்படின்னு எழுத்து சனாதனத்தை வீட்டுக்குள்ள வச்சுக்கிட்டு கல்லாப்பட்டியில் வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு நாட்டில் ஒழிக்கிற ஒழிக்கிறனா பேசிட்டு அலையாதீங்க சனாதனம் சனாதனத்தை பார்க்கிற ஆட்சியில தான் விழுப்புரத்தில் ஒரு அம்மா உட்காந்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு முன்னாடி பதாக எழுந்து உட்கார்ந்துருக்கா போய் என்னன்னு கேளுங்க ஒழிங்க முதல்ல இது தமிழர்களுக்கான போர்க்களம் நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு நீங்கள் உதவுவதாக இருந்தால் தாராளமாக உதவலாம் உங்களால் முடிந்த ஒரே ஒரு ரூபாய் நீங்கள் ஒரு காணொலிக்கு ஒரு நம்பர் செலுத்துனால எங்களது வளர்ச்சிக்கு போதுமானது என்று நம்ம நினைக்கிறோம் எப்படி நமது வளர்ச்சிக்கு உங்களுடைய தொகையை செலுத்துவது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனில் நமது வங்கியினுடைய கணக்கும் ஜிபே எண்ணும் கொடுத்துருக்கோம் அதில் நீங்கள் வந்து உங்களுடைய தொகையை நமது தமிழ் போர் ஊடகத்தின் வளர்ச்சிக்கு தாராளமாக உதவலாம் தாயக விடுதலை போரில் உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இனப்பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் நிறைவு செய்வோம் வீர வணக்கம் நம் மொழி காக்க இனம் காக்க நம் மண் காக்க மானம் காக்க இன்னுயிரிந்த மாவீரர்கள் அனைவருக்கும் வீர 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 வணக்கம் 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 மொழி மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி இனிமேலும் ஓயோம் இழிவாக வாழும் உறுதி உறுதி வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை கட்டியெழுப்போம் தமிழர் உலகத்தை வென்றாக வேண்டும் தமிழ் ஒன்றாக வேண்டும் தமிழர் தமிழால் இணைந்து நாம் தமிழராய் நிமிர்வோம் நாம் தமிழர் நாம் தமிழர் நாம் தமிழர் நிலைமை போற்றுவோம் நினைவை போற்றுவோம் நிலைமை போற்றுவோம் நிலவை போற்றுவோம் எல்லை காத்த எங்கள் ஐயா எல்லை காத்த எங்கள் ஐயா செல்வர் செல்வர் மாப்போசியின் எங்கள் ஐயா தமிழர் மாண தமிழர் மாப்போசியின் மாணத்தமிழர் மாப்போசியின் நினைவை போற்றுவோம் நினைவை போற்றுவோம் நினைவை போற்றுவோம் நினைவை போற்றுவோம் சாதி கடந்து மதம் கடந்து சாதி கடந்து மதம் கடந்து நாம் தமிழராய் ஒன்றிணைவோம் நாம் தமிழராய் ஒன்றிணைவோம் நாம் தமிழராய் ஒன்றிணைவோம் நாம் தமிழராய் ஒன்றிணைவோம் தமிழ்தாய் வாழ்க தமிழ்தாய் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க